ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல உபவாச நாளில் ஆண்டவரே காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் இந்த இடத்தில் ஆண்டவரே எப்பொழுது உலாவிக் கொண்டிருக்கிறபடியால் உமக்கு நன்றி ஏசப்பா. உம்முடைய மகிமையின் ஆண்டவரே மகிமையினால் நிரப்புகிற மேலான கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்தில் ஆண்டவரே ஏசப்பா ஏறெடுக்கிறதான எல்லா ஜெபங்களுக்கு விண்ணப்பங்களுக்கு கர்த்தாவே நீர் பதில் தருகிற நல்ல தெய்வமாயிருக்கிறபடியால் உமக்கு நன்றி ஏசப்பா. ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கின பரிசுத்த ஆவியானவர், மேல் வீட்டு அறையிலே ஆண்டவரே எழும்பின பரிசுத்த ஆவியான அப்போஸ்தலர் நாட்களில் ஆண்டவரே அப்பா நீர் உலாவின பரிசுத்த ஆவியானவர் ஏசப்பா, எலியாவின் பலிபீடத்தில் இறங்கின பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்துல ஏசப்பா எப்பொழுது ஆண்டவரே அசைவாடி கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி ஏசப்பா. துதிக்கிறோம் அப்பா. நீ நல்லவர், வல்லவர் ஆண்டவரே, நீர் போதுமான புதுமையான பாதுகாப்பவர், பரிகாரியா கர்த்தர், காயம் கட்டுகிறவர் அப்பா. ஆண்டவரே கடந்த நாட்கள் முழுது ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளை அதிசயமா அற்புதமான எவ்வளோ பலவீனங்கள், எவ்வளோ போராட்டங்கள், சத்துடைய கிரியைகள், நாச மோசங்கள் ஆண்டவரே எவ்வளோ ஆண்டவரே வந்ததுண்டு. கண்ணை தண்ணீருக்கு, காலிடத்திலே ஆத்துமாவை மரணத்திற்கு ஆண்டவரே எல்லாவற்றிற்கு தப்புவித்த ஆண்டவரே, தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்தித்த ஆண்டவரே, உடுக்கோடைய ஆகாரம் தந்தவரே ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே யாக்கோபு சொன்னது போல ஆண்டவரே உடுக்க உட ஆண்டவரே உடை உண்ண ஆகாரம் தந்தால் நான் ஒவ்வொரு நாள் ஆண்டவரே துதிப்பேன், பாடுவேன், உம்மை மகிமைப்படுத்துவேன், உமக்கு பலி செலுத்த சொன்னது போல இந்த நாட்களில் ஏசப்பா உமக்கு கோடி நன்றி பலிகள் ஏறடிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே துதி பலிகள் ஏறடிக்கிறோம் அப்பா. இத்தனை பேர் கொடுக்கப்பட நல்ல சிலாக்கியத்தை எள்ளி தந்த ஆண்டவர் ஒரு சில பேரால் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த, உபவாசிக்க, ஜெபிக்க, தேசங்களுக்காக, சபைகளுக்காக, அழிந்து போற ஆத்துமாக்களுக்காக, விசுவாச குடும்பங்களுக்காக, ஊழியர்கள் ஆண்டவர்களுக்காக ஆண்டவரே இன்னும் ஆண்டவரே ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க ஆண்டவரே நீ கிருபை செய்தீரப்பா. உமக்கு நன்றி ஏசப்பா. பாடல் பகுதியிலே ஏசப்பா நீர் ஆண்டவர் பிரசன்னமானதற்கு உமக்கு நன்றி. ஜெப பகுதியிலே ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைகளை அப்பா தொட்டீரே, அபிஷேகித்தீரே ஏசப்பா. சமாதானத்தை கொடுத்தீரே, சந்தோஷத்தை கொடுத்தீரே, விடுதலை கொடுத்தீரே, ஆறுதலை கொடுத்தீரே, தேறுதலை கொடுத்தீரே அப்பா. ஆண்டவரே அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. உமக்கு நன்றி. பலி துதி பலி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறப்பா. நீர் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல ஆண்டவரே ஏசப்பா. எங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ள தேவன், கரம் பிடித்தவர், கடைசி வரை இறுதி வரை எங்களை ஆண்டவர் நடத்தி செல்கிறார் நல்ல தகப்பனாய் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி ஏசப்பா. ஆண்டவர் எல்லா தகப்பன் தாயை காட்டிலும் நீர் மேலான தகப்பனும் தாயுமாய் இருந்து எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருந்து ஏசப்பா அதிசயமா நடத்தி வருகிற மேலான கிருபைகளுக்கு உமக்கு நன்றி ஏசப்பா. நீ இல்லாத நிலைமை கூட ஏசப்பா நீர் இருக்கிறவராகவே இருந்த ஆண்டவரே அப்பா நீர் நடத்தி கொண்டு வருகிற மேலான கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. விசேஷமா எத்தனையோ ஜனங்கள் உண்டு ஆண்டவர், ஆனால் ஒரு சில பேரால் நாங்கள் ஒரு மனப்பட்டு இந்த இடங்களில் ஆண்டவர் ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு கர்த்தாவே நீர் பதில் தருவீராக. ஒரு எஸ்தரை போல, ஒரு மொர்தெகாயை போல ஆண்டவரே அப்பா, ஒரு தாவீதை போல, ஒரு ஆகாரை போல, ஒரு அன்னாளை போல, ஒரு தானியேலை போல ஆண்டவரே அப்பா உம்முடைய சமூகத்தில் வந்து ஜெபிக்கிற ஆண்டவர் நாங்கள் ஆண்டவர் வேலை ஆண்டவரே தேசத்துக்காக ஜெபி, குடும்பங்களுக்காக ஜெபிக்கிற, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை ஜெபிக்கிற ஆண்டவரே எல்லா ஜெபத்துக்கு பதில் தாங்க ஆண்டவரே. அழிந்து போகாதபடி ஏசப்பா திறப்பிலே ஆண்டவரே எஸ்தரை போல, ஒரு மொர்தெகாயை போல, ஒரு ஜனங்களை போல நாங்கள் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக, தேசத்திற்காக ஆண்டவரே, நாங்கள் இன்னும் ஆண்டவரே திறப்பில் நின்று ஒவ்வொரு நாளும் உமக்காக எழும்பி பிரகாசிக்க உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தாவே நீர் கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாக ஆண்டவரே, ஆண்டவரே நடைபெற்ற ஆண்டவரே எலெக்ஷனுக்காக ஜெபிக்கிறோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதான ஆண்டவரே தேர்தலுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரம் இருக்கட்டும் ஏசப்பா. எந்த ஆண்டவரே கள்ளத்தனங்கள் ஆண்டவரே இதிலே ஆண்டவரே எழும்பாதபடி ஏசப்பா, எந்த சத்துருடைய கிரியைகளும் எந்த மனுஷிக ஆவிகளும் இதில் எழும்பாதபடி கர்த்தாவே நீர்தாமே நல்ல முறையில் நடந்து முடித்த ஆண்டவரே ஏசப்பா.